Happy morning Friday. ஃப்ரைடேனாலே பார்த்தீங்கன்னா நம்ம பறந்து பறந்து ஓடி ஓடி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பூஜை வேலையும் இருக்கும். ஃப்ரைடேனாலே கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரியும் நம்மளோட லன்ச் மெனு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்குவேன். அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்குவேன். காலையிலே பார்த்திங்கன்னா ஃப்ரைடே வந்து பூஜை வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஈவினிங் பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீனிங் வேலையெல்லாம் பண்ணி வச்சுட்டு பூஜை பாத்திரத்துக்கு எல்லாத்தையும் குங்கும மஞ்சள்லாம் வச்சதுனால கொஞ்சம் பார்த்திங்கன்னா மார்னிங்கே முடிக்க முடிஞ்சது. இப்போ டீ போட்டு குடிச்சிட்டு என்னோடய வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மார்னிங்கே பார்த்திங்கன்னா விளக்குலாம் ஏற்றியாச்சு. நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா நம்ம நினச்ச காரியம் நடக்குன்றது ஒரு நம்பிக்கையான விஷயம். நான் மார்னிங்கே விளக்கும் ஏற்றிட்டேன். சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. பார்த்திங்கன்னா சின்னவனுக்கு பிடிச்ச மாதிரி முட்டை சாதமும் பெரியவனுக்கு பிடிச்ச மாதிரி லெமன் ரைஸும் செஞ்சு முடிச்சிட்டேன். தோசை மட்டும் இன்னும் செய்ய வேண்டிய இருக்குது. ஃபுல் வீடியோஸ் என்னால் கவர் பண்ண முடியல. அதனால் பார்த்திங்கன்னா செஞ்சு முடித்த உடனே உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணிவிட்டு நான் ஆஃபீஸ்க்கும் பசங்க வந்து ஸ்கூலுக்கும் போயாச்சு. இந்த வீடியோ இன்னொரு குட்டி மினி விலாகில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.